2008ஆம் வருடம் ஆகஸ்ட் 13ஆம் தேதி காலை 10 மணி பெய்ஜிங்கில் ஒலிம்பிக் போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நீச்சல் போட்டியில் அமெரிக்காவின் புகழ்பெற்ற வீரர் மைக்கேல் பெல்ப்ஸ் கலந்து கொள்கிறார். நீச்சல் போட்டியானது 200 மீட்டர் பட்டர்ஃப்ளை வகையை சேர்ந்தது. வழக்கம் போல மைக்கேல் பெல்ப்ஸ் அதிகாலை எழுகிறார். தன்னுடைய வழக்கமான உடற்பயிற்சிகளையும் செய்கிறார். எப்போதும் போல தினமும் எடுக்கும் உணவுகளை உண்கிறார். போட்டியில் பங்கேற்க தயாராகிறார். போட்டிக்கு தயார் நிலையில் இருக்கும் போது விசில் அடிக்கப்படுகிறது. மைக்கேல் பெல்ப்ஸ் தாவி குதிக்கிறார். போட்டி தொடங்கிய சில நிமிடங்களிலேயே ஏதோ தவறாக இருப்பதாக உணர்கிறார். ஆம், அவர் அணிந்திருந்த பாதுகாப்பு கண்ணாடியானது விரிசல் ஏற்பட்டு விடுகிறது. கண்ணாடியிலும் நீர் புகுந்து கொள்கிறது. அவரால் எதையுமே தெளிவாக பார்க்க முடியவில்லை. கிட்டத்தட்ட இலக்கு 50 மீட்டர் இருக்கும். இந்த இக்கட்டான சூழ்நிலை வேறு எந்த வீரனாக இருந்திருந்தால் நிலை குலைந்து போயிருப்பார். ஆனால் மைக்கேல் பெல்ப்ஸ் எந்தவித பதட்டமும் இல்லாமல் அமைதியாக நீந்தினார். மைக்கேல் பெல்ப்ஸ் இந்த நீச்சல் தூரத்தை பல்லாயிரம் முறை பழகியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் தினமும் படுக்கைக்கு செல்லும் முன் அன்று செய்த ஒட்டுமொத்த நீச்சல் பயிற்சிகளின் ஒவ்வொரு அசைவையும் மனக்கண்ணில் அலசுவாராம். தான் ஒவ்வொரு மைக்ரோ நொடியும் என்ன செய்தோம் என்பதை துல்லியமாக அசை போட்டு பார்ப்பாராம். அன்றைய ஒலிம்பிக் போட்டியில் தன்னால் பார்க்கவே முடியாவிட்டாலும் தீவிர பயிற்சியின் காரணமாக தன்னுடைய மனக்கண்ணில் நான் இப்போது இங்கிருப்பேன் என்று தோராயமாக கணக்கு போட்டு வேகமாக நீந்தியுள்ளார். அவருக்கு தோன்றியவை ஒன்றே ஒன்று, வேகமாக நீந்துவது மட்டுமே. இதைத்தான் அவர் தினமும் பயிற்சியும் முயற்சியும் செய்து வந்துள்ளார். தன்னுடைய 21வது முறை கைகளை அசைக்கும் போது எல்லைக்கோட்டை தொட்டுவிட்டார். பிறகுதான் தெரிந்தது தான் எல்லைக்கோட்டை தொட்டுவிட்டேன் என்பதை. பார்வையாளர்களிடம் ஒரே கரகோஷம். யாருக்காக கைதட்டுகிறார்கள் என்பதை கூட அவருக்கு தெரியவில்லை. யார் வெற்றி பெற்றார்கள் என பார்க்க தன்னுடைய உடைந்து போன கண்ணாடியை கழட்டி ஸ்கோர் போர்டை பார்க்கிறார். அதில் தன்னுடைய பெயர் இருக்கிறது. ஒரு புதிய உலக சாதனையுடன் மிகவும் மகிழ்கிறார் பெல்ப்ஸ். வாழ்க்கையிலும் விளையாட்டிலும் வெற்றி பெற்று சாதனை படைப்பவர்கள் அசாதாரண உழைப்பை தருவதில்லை. பல வருடங்களாக தொடர்ந்து ஒரே தொழிலோ அல்லது விளையாட்டோ எதுவாக இருந்தாலும் சிறிது சிறிதாக முயற்சியும் பயிற்சியும் செய்கிறார்கள். அவர்களுக்கான நேரமும் காலமும் களமும் கிடைக்கும் போது தனக்கான வெற்றி அடைகிறார்கள். ஒருவன் செய்யும் தீவிரமான முயற்சியும் பயிற்சியும் அவனின் மோசமான நேரங்களிலும் காலங்களிலும் அவனுக்கு பதட்டத்தை தருவதில்லை. மாறாக சமயோகித தன்மையை கொடுக்கிறது. மேலும் அவர்கள் அதிக உணர்ச்சி வசப்படுவதும் இல்லை. மைக்கேல் பெல்ப்ஸ் கூறினார், இன்றும் எல்லாம் நாளை போல நீச்சல் பயிற்சி தான் செய்தேன் என்று. எனவே முயலுங்கள், வெற்றி பெறுங்கள். நன்றி.